ஹாய் வணக்கம் Chennaipattinam. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து Driving Class கற்றுக்கிட்டாரு. இவர் பேர் வந்து டேவிட்டு. இப்போ வந்து டிவிஎஸ் auto எடுத்திருக்காரு. சரி, நம்மக்கிட்ட காமிக்கத்தை வந்திருக்காரு எப்படி இருக்குன்னு. ஸோ வண்டி வந்து நான் ஓட்டி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் சொல்கிறேன். வண்டி வந்து சூப்பராக இருக்குது, பக்காவாக இருக்குது. நீங்கள் இப்போ எடுத்து எவ்வளோ நாள் ஆகுது?
எடுத்து ஒரு வாரம் ஆகுது.
ஒரு வாரம் ஆகுது.
ஆமாம்.
சரி, ஓகே ஓகே. வண்டி ரேட் என்ன ரேட் வருது?
வண்டி வந்து நெட் கேஷ்னால் ரெண்டு எண்பத்தி நாலு வருது.
ஆ, ரெண்டு எண்பத்தி நாலு.
நான் டியூ போட்டிருக்கிறேன். எண்பத்தி நாலு.
இப்போ நீங்கள் எடுத்தல அது இப்போ எவ்வளோ நாள் ஓட்டி பார்த்துருக்கீங்க?
நான் திங்கக்கிழமை எடுத்தேன்.
ஆ, அஞ்சு நாளாக ஓட்டி பார்த்துட்ருக்கீங்க.
அஞ்சு நாள் ஆகுது. ஓட்டி பார்த்துருக்கேன்.
வண்டி நல்லா பக்காவாக இருக்குல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா இருக்குது.
சரி, ஓகே ஓகே. எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு நீங்களும் சொல்லிடுங்க என்ன சொல்லிட்டு. நானும் ஒரு வாட்டி ஓட்டிட்டு சொல்லிடுறேன், சரிங்களா?
சரிங்கண்ணா. என்னண்ணா பண்ண பண்ண
ஜஸ்ட்டு வந்து நம்ம இப்போ சாவி போடுறோம். சாவி போட்டோடனே பார்த்தீங்கன்னா இக்னிஷன் ஆன் ஆகிடுச்சு. ரெண்டு வாட்டி தானே டிக்கு வந்துச்சு சாவி போடும்போது? ரெண்டு வாட்டி போட்டோம்ல, ஒரு வாட்டி தானா?
ஒரு வாட்டி
ஓகே. இதில் சைட் லாக்லாம் இருக்கா?
இதோ இங்கே இருக்குண்ணா
சைட் லாக் கொடுத்துருக்காங்களா?
கொடுத்துருக்காங்க.
ஓ, அது தனியாக லாக் பண்ணிக்கிறதோ?
ஆமாம், சாவி எடுத்து போட்டு லாக் பண்ணணும்.
ஓ, சாவி எடுத்து அதில் லாக் பண்ணி இது பண்ணிக்கணும். Okay okay. இப்போ இதில் வந்து ரிவர்ஸ் வந்து
ஹேண்டில் பாரில் வந்துடுது.
இதில் வந்து ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பார்லேயே வந்துடும். ஃபஸ்ட்டு மேலே போட்டிங்கன்னா ரிவர்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஏன் போட்டிருக்கு, அது என்னது அது? அதான் ரிவர்ஸ்க்கு முன்னாடி அலர்ட் மாதிரி அந்த மாதிரி அதில் போட்டிங்கன்னா ஆனால் எதுவுமே ஒர்க் ஆகாதுல்ல, கியர் எதுவும் ஒர்க் ஆகாது, பீப் சவுண்டு மட்டும் வந்துகிட்டே இருக்கும்.
ஆ, அலர்ட்டு எதுவுமே ஒர்க் ஆகாது. பீப் சவுண்டு மட்டும் வரும்.
அது வந்து ஒரு ஒரு கியர் கணக்கு கொடுத்துருக்காங்க, நியூட்ரல் மாதிரி ஒரு கியர் கணக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்
பட் ஆனால் ரிவர்ஸ்க்கு போயிடக்கூடாது, ரன்னிங்கில் நீங்கள் திடீர்னு ரிவர்ஸ்க்கு போயிடக்கூடாதுல்ல, அதனால் அந்த அலர்ட்டு கொடுத்துக்குறாங்க.
ஆமாம்
ஓகே, அது என்னன்றது வந்து நியூட்ரல்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு வரைக்கும் இருக்குது.
ரெண்டு மூணு நாலு கீர்.
ஓகே, இப்போ நீங்கள் அது ஓ இப்போ நியூட்ரலில் இருக்குது இல்லையா? நியூட்ரல் லைட் எரியுதா?
ஆமாம், எரியுது.
ஆ, லைட் எரியுது. ஓகே, இது வந்து கேஸ் லெவல் இண்டிகேட்ரு.
ஆமாம்,
ஸோ ஸ்டார்ட் பண்ணுறது வந்து இந்த இடத்துல
இந்த பட்
இந்த ரெட் கலர் பட்டன் அழுத்தி பிடிச்சிங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். இதில் வந்து செல்ஃப் மோட்ரு இல்லை, வேறு ஏதோ ஜென்ரேட்ரு இதில் வந்து ஒர்க் ஆகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். பட் என்ன ஸ்டார்ட் ஆகுது செல்ஃப் மோட்ரு இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. சவுண்டே கேட்கல, நல்லா இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு போடுங்க பார்க்கலாம். கிளச்சி அழுத்தி இப்போ ஃபஸ்ட்டுன்னா நியூட்ரல்லேருந்து ஃபஸ்ட்டுன்னா அப்படியே கீழே தான் எல்லாமே இல்லை, எல்லாமே கீழே.
ஆமாம், எல்லாமே கீழே தான்.
ரிவர்ஸ் தேவைன்னா மட்டும் மேலே, ஃபுல்லாகவே கீழே.
First, second, third, fourth.
third Fourth. சரிப்பா, ஓகே சூப்பர். நீங்கள் அப்படியே ஓட்டுங்க, நான் அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன். ஆ, இப்போ சாவி போட்டிங்களா? போட்டுருங்க. பஜாஜில் வந்து பார்த்தீங்கன்னா, அது பஜாஜ்லேயும் இருக்குப்பா ஒரு ஒரு வண்டியில் கிளச்சு போட்டு.
இருக்குதாண்ணா?
ஆமாம், ஆப்டிமா வந்து அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு சில வண்டியில் வந்து கிளச்சி வந்து பிடிச்சிட்டே ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த கியரில் இருந்தாலும் அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும். ஆனால் மேக்ஸிமா நாங்கள் வச்சுக்கிற வந்து மேக்ஸிமாவில் வந்து பஜாஜில் வந்து அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகாது. நியூட்ரலில் வச்சா தான், நிறைய வண்டிங்க வந்து நியூட்ரலில் வச்சா தான் ஸ்டார்ட் ஆகும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த கியரில் இருந்தாலும் கிளச்சு பிடிச்சா ஸ்டார்ட் ஆகிடும்.
கிளச்சை பிடிச்சி
ஓகேவா? இப்போ நீங்கள் அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஆ வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகிறதே சுத்தமாக தெரில. ஆ இப்போ எடுங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு கியர் போட்டு அவ்வளோதான். ஃபஸ்ட்டு கியர் போட்டு எடுத்தால் செகண்ட் கியர் போட்டாச்சு. இப்போது இது ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜை விட பயங்கரமாக லெஃப்ட் ரைட்டு அலாயுது. நானுமே ஓட்டி பார்த்தேன், தம்பிக்குமே வந்து அஞ்சு நாளாக ஓட்டி பார்த்ததில் பயங்கரமாக அலாஞ்சு தான். லெஃப்ட் ரைட்டு பயங்கரமாக போகுது. ஓகே, ஆனால் ஓட்டுறதுக்கெலாம் சூ சூப்பராக இருக்குது, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. ஷாக் ஆப்சர்லாம் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆ நம்ம நல்லா ஃபாஸ்ட்டாக போகும்போது கூட ஒன்றும் தெரில, அந்த நல்லா ஸ்மூத்தாக இருக்குது வண்டி. இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் போயிட்டு ரிவர்ஸ் திருப்ப போகிறாரு. இப்போ ஃப்ரண்ட் கியர் போட்டு எடுத்துட்டாப்புல. இப்போ வந்து மேலே தூக்கணும் இல்லையா?
இது அலர்ட்டு, நியூட்ரலு, அலர்ட்டு, அடுத்து திருப்பினா ரிவர்ஸ் கியரு.
சார் இது அலாட்டு, ஆ நியூட்ரல், அலர்ட்டு, அப்புறம் ரிவர்ஸ் கியரு.
Reverse gear.
ஆ எடுங்க அப்படியே. ம் ஓகே. இப்போ மறுபடியும் அப்படியே ஜஸ்ட் வந்து கீழே போட்டால் ஃபஸ்ட்டு கியரு, அப்படியே first gear.
ஆமாம், first gear. Alert, neutral, first first gear.
Okay, first gear. இப்போ அப்படியே ஃப்ரண்ட்டில் மூவ் ஆகிடும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகேப்பா, சூப்பர். அதை வரையிறேன். ஸோ ரெண்டு பக்கமும் டோர் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. பின்னாடி வந்து கொஞ்சம் என்ன மாதிரி ஆள் கொஞ்சம் வெயிட்டாக இருந்தால் ரெண்டு பேர் உட்காரலாம், கொஞ்சம் ஒல்லியாக இருந்தால் மூணு பேர் உட்காரலாம். போகலாம். ஸோ மேடு பள்ளத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆப்சர்லாம் நல்லாயிருக்கு, பக்காவாக இருக்குது. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி டேங்க்கு. இதில் வந்து பெட்ரோலு சிஎன்ஜி ரெண்டுமே இருக்குது. ஸோ அந்த சுவிட்சு வந்து மாற்றிட்டோம் அப்படின்னா ரெண்டுமே சேஞ்ச் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்து ஆ அதுக்கு பக்கத்தில் வந்து பார்க்கிங் லைட்டு.
பார்க்கிங் நான் பக்கத்தில்.
ஸோ காரில் எரியிற மாதிரி வந்து பார்க்கிங் லைட் எரியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜென்ரலாக மீதி எல்லாமே இருக்கிறது தான். ஹார்னு, ஹெட்லைட்டு, இண்டிகேட்டருக்கெலாம் ரைட் ஹேண்ட் சைடில் கொடுத்துருக்காங்க.
வைப்பரு.
லைட் சுவிட்சு.
ஓகே, இது வந்து வைப்பரு, இது வந்து லைட் சுவிட்சா?
ஆமாம், இது கேபின் லைட்டு.
ஆமாம். இது வந்து செல்ஃப் ஸ்டார்ட்டு, அங்கே மேலே இருக்கிறது லைட்டு. இது வந்து பிரேக் ஆயிலு. என்ன ஒன்றுனா பிரேக் ஹோஸ் வந்து இங்கேயே கொடுத்துட்டாங்க. சப்போஸ் கால் கீழ் உதச்சிட்டா கொஞ்சம் வீக்காக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து பிரேக் ஆயிலு. இதில் இன்னும் ஒரு ஸ்பெஷலாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பஜாஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கால் வைக்கிறது இடம் இதுவாக இருக்காது, கொஞ்சம் ஹைட்டு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதில் வந்து அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. நல்ல ஐடியா அது. ஏன்னா அந்த நம்ம கால் சப்போர்ட் வைக்கிறது வந்து கொஞ்சம் நல்ல ஐடியா தான், சூப்பராக இருக்குது அது. ஏன்னா கா ரொம்ப நேரம் ஓட்டுறது வந்து கால் வலிக்காமல் இருக்கும். இது வந்து பிரேக்கிங்கு பிரேக்கிங்கு இது வந்து கையில் ஸ்டார்ட் பண்ணுறதும் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் செல்ஃப் இருக்கிறதுனால அது தேவைப்படாது. ஸோ இது வந்து பின்னாடி சீட்டு, ஓகேங்களா. இதில் வந்து ஸ்டெப்னி வந்தீங்கன்னா பின்னாடி வச்சுருக்காங்க இன்ஜினில். ஸோ இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, பக்காவாக இருக்குது, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது மெயினாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் வந்து ஸ்டெப்னி கொடுத்துருக்காங்க இங்கேயே. ஸோ பக்காவாக இருக்குது. இது வந்து செல்ஃப் மோட்டரில் இங்கே இருக்கிற போர்டுனால தான் வந்து ஸ்டார்ட் ஆகுதா. அது வரைக்கும் பாருங்கள் அந்த போர்டு, அதனால தான் ஸ்டார்ட் ஆகுதான். பஜாஜில் காம்பேக்ட் வருது இல்லைங்களா, ஆர்இன்னு சொல்லிட்டு, அதை விட இது நல்லா இருக்குது. பட் ஆனால் மேக்ஸிமாவோட கொஞ்சம் கம்மி. ஏன்னா மேக்ஸிமா வந்து ஒரு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் ஜாஸ்தி ரேட்டு. ஸோ அதோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் ஆனால் காம்பேக்டோட நல்லா இருக்குது வண்டி. வீலு வந்து ஷாக் ஆப்சரே பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த மேலே வீலுக்கும் அந்த வண்டியோட பாடிக்குமே நிறைய கேப் இருக்குது பாருங்கள். ஷாக் ஆப்சர் நல்லா வெயிட்டாக கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குங்க ஷாக் ஆப்சர். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா காம்பேக்டை விட இது சூப்பராக இருக்குது. ஓகேப்பா, தம்பி வந்து டேவிட்டு நம்மக்கிட்ட வந்து வண்டி கற்றுக்கிட்டு வண்டி எடுத்துகிட்டு ஆசையாக வந்து எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறது வந்து அப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். லைஃப்பில் முன்னேறணும்னு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா, ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய்.
வண்டி நல்லா இருக்கா? நீங்கள் உங்களுக்கு திருப்தியாக சொல்லிடுங்களேன்.
என்னை பொறுத்தவரை வண்டி நல்லா இருக்குது.
வண்டி நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
வண்டி நல்லா இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒன்று, அண்ணன் வண்டி மேக்ஸிமம் ஓட்டினதுக்கு இது வந்து கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் கம்மி தான்.
இது வந்து ரெண்டு எண்பது, மேக்ஸிமம் வந்து மூணே கால் லட்ச ரூபா வருது. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா வருது.
அதனால்
ஆனாலும் அது அப்படி தான் இருக்கும். ஆனால் அதில் வந்து பஜாஜில் காம்பேக்டோட இது நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. மெயினாக வந்து ஷாக் ஆப்சர் நல்லா கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வண்டி ஓட்டினா பேக் பெயின் இல்லாமல் இருக்கணும்ல. இன்னொன்று என்னென்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, சிங்கிள் ஷாக் ஆப்சர் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
அதனால தான் வந்து ரொம்ப அலாயுது வீலு, ரொம்ப லெஃப்ட் ரைட்டு பயங்கரமாக வலிக்குது. வண்டி ஓட்ட தெரியாதவங்களாம் புதுசாக வண்டி எடுத்தால் கம்பல்சரி லெஃப்ட் ரைட்டு இது விட்டுருவாங்க. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டா அதான் ரொம்ப காற்று கம்மி பண்ணி வச்சு ஓட்டினா ஓரளவுக்கு அலாயமாக இருக்கும்.
அப்படி ஓட்டினா காற்றை கம்மி பண்ணி வச்சு ஓட்டிக்கணும்.
பட் ஆனால் ஓட்ட தெரியாதவங்க ஓட்டினா கொஞ்சம் கஷ்டம்தான். சரிங்களா? ஓகே, நம்ம சே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ச
லைக் பண்ணுங்கள், எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பெல் பட்டன் அழுத்திடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.
Bye.
Ah thank you. Ah bye.